ஸ்டார்ட் பண்ணுங்க.
சைலண்ட் சைலண்ட் விட்டுக்கோங்க.
சொல்லுங்கண்ணா.
வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் பிரச்சனை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பாத்தீங்கன்னா, தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து போன மாசம், அதாவது நவம்பர் பதினஞ்சாம் தேதி ஒரு உத்தரவு கொடுக்குது, ஸ்டெர்லைட் ஆனது ஆணையானது இயங்கப்படலாம் அப்படின்னு சொல்லி. அதன் அடிப்படையில நம்மளுடைய பாத்திமா பாபா அம்மையார் என்ன பண்றாங்க, நம்மளுடைய உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு தாக்கல் பண்றாங்க. உயர்நீதிமன்றம் வந்து ஜனவரி இருபதாம் தேதி வரைக்கும் ஆலையானது தற்காலிகமாக மூடப்பட வேண்டும் என்ற ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த உடைய நிலைமை இப்படி போயிட்டு இருக்கும்போது எங்களுடைய மக்கள் நல கூட்டமைப்பு சங்கம் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி சில பொய்யான போராளிகள் வந்து மக்களை திசை திருப்புறாங்கன்னு சொல்லி காவல்துறையிடமோ மாவட்ட ஆட்சியரிடமோ நாங்க வந்து புகார் மனு கொடுத்திருக்கிறோம். ஆஹ் இப்போ தற்காலிகமா நேத்து நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டத்துல அமெரிக்கா நாட்டை சேர்ந்த மார்க் ஷியாலா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து தூத்துக்குடியில வந்து அவர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தை சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊரான ஒரு குமாரட்டியபுரம், வீரபாண்டியப்பட்டினம் எல்லா ஊர்லயுமே போய் அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, மக்களை சந்திச்சு அவருடைய சில விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட வந்து எடுத்து சொல்லி சில வதந்திகளை கிளப்பி விட்டு மக்களை திசை திருப்புறாரு. இதை காவல்துறை வந்து அவரை வந்து என்ன பண்றாங்க, விசாரணை அடிப்படையில் இன்ன வரைக்கும் அந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பிரின்ஸ் அப்படிங்கிற ஒரு நண்பர் மூலியமா அவர் தான் அவரை வந்து என்ன செய்யறாரு, வாகனத்துல ஏத்தி ஒவ்வொரு இடமா கூட்டு போறாரு. அவரே நைட்டு வந்து நம்மளுடைய காவல்துறை வந்து கைது செஞ்சிருக்கு. கைது செஞ்சு உடனடியாக விடுவிச்சிருக்கிறாங்க. அந்த ஏரியால கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கறதுனால விடுவிச்சிருக்கிறாங்க. இன்னமும் அந்த வந்து மார்க் ஷியாலா அப்படிங்கிற நபரை வந்து நம்மளுடைய காவல்துறை விசாரணை அடிப்படையில இன்ன வரைக்கும் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இவர் யார், மார்க் ஷியாலா அப்படிங்கிறவர் தூத்துக்குடியில இந்த மாதிரி ஸ்டெர்லைட் ஆனது மூடப்படணும்னு சொல்லி ஒரு முதல்ல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு, ரெண்டாவது வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து திறக்கலாம்னு சொல்லி மறுபடியும் மக்கள் நலனுக்காக நம்மளுடைய உயர்நீதிமன்றத்தில் அப்ளை பண்ணி அதை மறுபடியும் மூட சொல்லி தற்காலிகமா தீர்ப்பு வந்துருச்சு. இப்போ நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டம் வந்து ஒரு சுமூகமா போயிட்டு இருக்கும் போது மறுபடியும் ஒரு அந்நிய நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து இந்த மாதிரி மறுபடியும் நம்ம ஊருக்குள்ள ஊடுருவி அவர் என்ன பர்பஸ்க்கு வந்தாரு என்ன ஏதுங்கிற விஷயம் எதுவுமே ப்ராப்பரா இல்லை. அவருடைய பாஸ்போர்ட்ல அமெரிக்க நாட்டுல இருந்து அவர் இங்க வந்திருக்கிறாரு அப்படின்னா என்ன பர்பஸ்க்காக வந்திருக்காருங்கிற விஷயத்த அவர் அதை கண்டிப்பா காமிச்சிட்டு இமிகிரேஷன் கடந்துதான் வந்திருக்கிறோம். அவர் வந்து ஒரு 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 செய்தியாளரா நான் வர்றேன், ஒரு நெறியாளரா வர்றேன்னு சொல்லும் போது அப்ப என்ன பர்பஸ்ங்கிறது இன்ன வரைக்கும் காவல்துறை அதை அதை பத்தின விஷயங்கள் எதுவுமே இன்ன வரைக்கும் வெளியிடல. விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறதுன்னு தான் இன்ன வரைக்கும் அவங்களுடைய ஸ்டேட்மெண்டா சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து மே இருபத்தி ரெண்டு மாதிரி ஒரு சம்பவம் மறுபடியும் நடக்கக்கூடாது தூத்துக்குடி மாவட்டத்துல. எங்களுடைய வக்கீல் நலச்சங்கம் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராவோ இல்ல ஆதரவாவோ கண்டிப்பாக கிடையாது. இது மக்கள் மத்தியில நிறைய பேருக்கு வந்து இதுவும் ஒரு வதந்தியாவே பரப்பிட்டு இருக்கிறாங்க. நாங்க வந்து முழுக்க முழுக்க மக்கள் நலனுக்காகவும் மக்களுடைய நம்ம தூத்துக்குடி வாழ்வாதாரத்துக்காகவும் மட்டுமே நாங்க போராடி கொண்டிருக்கிறோம். ஏன்னா இதோடைய உண்மை உண்மை ரீதி என்னங்கிறது மக்கள்கிட்ட நாங்க எடுத்து சொல்றோம். நிறைய பேருக்கு இது இது என்ன நடக்குங்கிறது தெரியல. ஏன் போராட்டம் நடக்கு, ஏன் அதை வந்து ஸ்டெர்லைட் ஆலையை எதுக்குறாங்க, இதனால ஏன் அமெரிக்க தூதர் ஒருத்தர் இங்க வர்றாரு, இதெல்லாம் என்ன நடக்குங்கிறது மக்களுக்கு வெளிப்படையா தெரியணும். மக்கள் வந்து மறுபடியும் சொல்றேன், முழிச்சிருங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய அந்நிய சக்தி வந்து திட்டமிட்டு சதி நடந்துட்டு இருக்கு. மறுபடியும் மே இருபத்தி ரெண்டு மாதிரி ஒரு சம்பவம் நடத்துவதற்கு திட்டம் போட்டு சதி நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம தான் விழிப்போட இருந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராம நம்ம மக்கள் உணர்ந்து அதை காப்பாத்தி நம்ம மக்களை நம்மளே சுமூக நிலைக்கு கொண்டு போகணும்.